sivagangai மாவட்டம் பிள்ளையார்பட்டியில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ கற்பக விநாயகர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மெகா சைஸ் கொழுக்கட்டையால் படையல் போட்டு விநாயகருக்கு படைக்கப்பட்டது. sivagangai மாவட்டம் திருப்பத்தூர் அருகே பிள்ளையார்பட்டியில் விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெற்று வருகின்றது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை உற்சவர் தங்க மூஷிக வாகனத்தில் கோயிலுக்கு எதிரே உள்ள திருக்குளத்தில் எழுந்தருளி அங்குஷ தேவருக்கு தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து உச்சிக்கால பூஜையின் போது உற்சவருக்கு பல்வேறு அபிஷேகங்கள் மற்றும் ராஜ தீபாராதனைகள் நடைபெற்ற பிறகு உத்தேசமாக நாற்பது கிலோ எடை கொண்டு முக்குருணி அரிசியால் செய்யப்பட்ட மெகா சைஸ் கொழுக்கட்டை விநாயகர் பெருமானுக்கு படையல் செய்தனர். சுவாமிக்கு நெய்வேத்தியம் முடிந்த பிறகு ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று கொழுக்கட்டையை பிரசாதமாக பெற்று சென்றனர். இதனைத் தொடர்ந்து இன்று இரவு பஞ்சமூர்த்தி சுவாமிகளின் திருவீதி உலா முடிந்த பிறகு இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா நிறைவடைகிறது.
பிள்ளையார் வீட்டுக்கு மட்டும் எடுத்து
சிவா கொஞ்சம் வாங்கல. சோமனா சோமனா சிவா உள்ள வந்துடாதீங்க, உள்ள வந்துடாதீங்க.
சிவா சிவா.